ராமன் யாருக்கு பிறந்தான் அவனுடைய அப்பனுக்கு பிள்ளை இல்லாம போய் அவன் பொண்டாட்டி பாப்பானு விட்டு அந்த பாப்பானே வேலை பண்ணான்னு சொல்லல முதல்ல குதிரை வேலை பண்ணி அவளுக்கு உணர்ச்சி ஊட்டி அப்புறம் பாப்பா வேலை பண்ணான் பாலகண்டத்துல பாருங்க யாகம் பண்ண உடனே அந்த பொம்பளைங்களை குதிரையோட விட்டான் உசுரான குதிரையா இருந்தா ஏதாவது உதச்சி போடணும் சாடிச்சு அதனுடைய ஆண் குறியை எடுத்து ராமனுடைய அம்மாளுடைய பெண் குறிக்குள்ள விட்டு ஆட்டி அவளுக்கு உணர்ச்சி ஊட்டினான் ஞானசூரியாங்கிற ஒரு புத்தகம் இருக்குது அதை வாங்கி படிங்க தெரியும் நாம் இப்போது அதிசயமாக ஒன்று போராடல மதங்கிறது இல்ல யாராலையும் இப்போது எடுத்து சொல்ல முடியல கடவுளுங்கிறதும் தப்பு எவனும் கடவுளுக்கு அர்த்தம் சொல்றனும் இல்ல இன்னைக்கு நாம கும்பிடுற ராமன் கிருஷ்ணன் பிரம்மா மற்றது இந்த கடவுள் அது இது இந்த குப்பை கூட கடவுளே இல்ல உண்டாக்கப்பட்டது அது அவன் முட்டாள இருக்கிற போது உண்டாக்கினதுனால அதுக்கு மனுஷ தன்மையே இல்லை சும்மா குடிகாரன் எப்படி எழுதுவானோ அப்படிதான் எழுதணும் சாதாரணமா இப்போது ராமனை பற்றி ராமாயணத்தை பற்றி மனுஷன்ல சிந்திக்காதவன் எவனுமே இல்லையே கடவுளை மனுஷன் கூட அவன் எழுதல ஆள் மகனாக விவசாயி மகனாக உண்டாக்கணும் இதாவது பின்னி பின்னி சொல்ல வேண்டியது இருக்குது அந்த